உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. Sha வைச்சல் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? rohit sharma Gautham Gambhir இடையில ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ட்ரெஸ்ஸிங் ரூமில் நடக்கிறத ஏன் வெளியே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்லாம் வந்து கண்டிச்சிட்டு இருக்காங்க. அது என்ன சீக்ரெட் வந்து வெளியே வந்தது அப்படின்ற விஷயத்தையும், அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மாவுடைய ஃபேன்ஸ் வந்து இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் gautham gambhir அவருடைய குடும்பம் வரைக்கும் இப்படி செய்வாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் டிகிரி முடிச்சிட்டேன், ஆனால் என்னுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணி நல்ல வேலையில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிங்கன்னா Python, full stack development, Java, Oracle, app development இந்த மாதிரியான ஐடி கோர்சஸ் எல்லாம் படித்து நீங்கள் நல்ல வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். Crud Academy என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Chennai, Bangalore, Madurai, Coimbatore இல் இந்த மாதிரி ஐடி சாஃப்ட்வேர் கோர்சஸ்லாம் எடுத்து உங்களுக்கு ஜாப் சப்போர்ட்டும் வந்து தர்றாங்க. நிறைய அகாடமி வந்து இந்த கோர்சஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இவங்களுடைய ஃபீயும் கம்மியாக இருந்தது, ரிவ்யூவும் நல்லா இருந்தது. அதனால தான் நான் இவங்களை வந்து சொல்கிறேன். நீங்களும் அனலைஸ் பண்ணி அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டு, வெப்சைட்டில் கேட்டு உங்கள் திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். Crud அகாடமியினுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டு டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனே வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Fourth test match Melbourne test match முடிஞ்சதுக்கப்புறம் gautham gambhir ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து கற்று கத்துன்னு கத்தியிருக்காரு. பந்தெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்லோவாக ஆட தெரியாதா, டாட் பால் ஆட தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கனாலே பந்த் அவருடைய அப்ரோச்சே டோட்டலாக மாறி இருக்கும். அவருடைய ஸ்டைலே வந்து அடித்து ஆடுறது தான். அப்படி இருக்கும்போது ஒரு சிலருக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும், ஆனால் இப்படி தான் ஆடணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கோச் சொல்கிறதான் கேட்கணும். பிச்சில் பிச்சு ரெடி பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து டாஸ்லேருந்து லெவன்லேருந்து எல்லாத்துலேயும் தலையிடுறாரு, ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி கும்ளே அவர்களும் ஒரு சில ப்ரெஷர் கொடுத்துருப்பார் விராட் கோலிக்கு. கும்ளே ட்ரெஸ்ஸிங் ரூமில் கத்தின ஒரு விஷயம் லீக் ஆச்சு. அப்போ அது வந்து பரபரப்பாச்சு, சர்ச்சையாச்சு. அது வந்து கோலி தான் ரிலீஸ் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அப்பையும் வந்து ஒரு கான்ட்ரவர்சி வந்துச்சு. இப்போது gautham gambhir அவர்கள் ட்ரெஸ்ஸிங் ரூமில் கத்தின விஷயம் எப்படி வெளியே தெரிஞ்சிச்சு? பதான் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரெஸ்ஸிங் ரூமில் நடக்கிற விஷயம் ஏன் ட்ரெஸ்ஸிங் ரூம் விட்டு வெளியே போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ட்விட்டரில் வந்து போட்டிருக்காங்க. நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்லாம் ஒரு சிலர் வந்து கௌதம் கம்பீரை கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. இப்படி கிழிச்சிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டெஸ்ட் அடிலைட் டெஸ்ட் மேட்ச்சில் அஸ்வின் வேணா வாஷிங்டன் சுந்தர் தான் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு gautham gambhir அவர்கள் சொல்லியிருக்காரு. rohit sharma தான் இல்லை அஸ்வின் தான் ஆடணும் அடிலைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் இறக்கியிருக்காங்க. இப்படி லெவன்லேயே ரெண்டு பேருக்கும் பஞ்சாயத்து அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்பட்டு இன்னைக்கு சிட்னி டெஸ்ட் மேட்ச்சில் ரோஹித் சர்மாவை பெஞ்சில் உட்கார வைக்கிற அளவுக்கு ஆயிருக்கு. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கூட பெரிய பிளேயராக இருந்தாலும் சரி, ஸ்டார் பிளேயராக இருந்தாலும் சரி, நான் வந்து பெஞ்சில் உட்கார வைக்க தயங்க மாட்டேன் அப்படின்னு எடுத்தோம் கௌத்தோம் அப்படின்ற மெத்தடில் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் gautham gambhir அப்படின்னு சொல்லிட்டு கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் யோசித்து பாருங்க. இப்போ rohit sharma அப்படின்றவர் ஒரு இந்த ரெண்டு சீரியஸாக வந்து ஒரு அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்டு கப்பில் மகேந்திர சிங் தோனி ஒரு எட்டு மேட்ச் கிட்ட அவுட் ஆஃப் ஃபார்மில் தான் இருந்தார். ஃபைனலில் நைன்டி ஒன் அடித்து அவர் தான் வந்து கப் அடிக்கிறதுக்கு காரணமாக இருந்தார். அப்படி இருக்கும்போது rohit sharma ஒரு அஞ்சு இன்னிங்ஸ் கிட்ட ஆஸ்திரேலியாவில் ஒழுங்காக ஆடலை. இடையில வந்து அவருக்கு பேபி பிறந்திருக்கு, எல்லாம் நடந்திருக்கு. ஸோ ஒரு பெரிய பிளேயர். அப்படி இருக்கும்போது இன்னொரு மேட்ச் டெஸ்ட் மேட்ச் சிட்னியில் வாய்ப்பு கொடுத்துருக்கணும் அப்படின்ற ரேஞ்ச் இருக்கும்போது அவரை உட்கார வச்சு அவருடைய கான்ஃபிடென்ஸை உடைக்கிறது மட்டும் இல்லாமல் யங்ஸ்டருடைய கான்ஃபிடென்ஸையும் உடைக்கிறாரு. விராட் கோலி அப்படின்றவர் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் எந்த மேட்சுமே ஆடல, ஆனால் ஃபைனலில் செவன்ட்டி ப்ளஸ் ரன்ஸ் அடித்தார். அதுக்கு காரணம் என்னென்னா ராகுல் டிராவிட் அவர் ஆடலைனாலும் அவர் தான் ஓப்பனிங் இறங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுத்தாரு. ஜென்ரலாக ஒரு பிளேயருக்கு வந்து நீ ஆடுவடா அந்த சீரியஸ் ஃபுல்லாக அப்படின்ற கான்ஃபிடென்ஸை தோனி கொடுப்பாரு. அது கொடுக்கும்போது நல்லாயிருக்கும் டீம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நீ அடுத்த மேட்ச் ஆடுவியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஆடுபுலி ஆட்டம் ஆடுற வேலையை gautham gambhir அவர்கள் பண்ணுறதுனால இன்னைக்கு பரபரப்பாக போயிட்டுருக்கு. இதுலேயும் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் ரோஹித் சர்மாவுக்கும் விராட் கோலிக்கும் சப்போர்ட் சப்போர்ட் கொடுக்க வேண்டியது பிசிசிஐனுடைய கடமை. ஏன்னா கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா மீடியா என்ன பண்ணுதுன்னா கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்கு. விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் கிண்டல் பண்ணுது. விராட் கோலியை க்ளோன் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. ஒரு கோமாளி அப்படின்ற ரேஞ்சுக்கு முதல் பக்கத்துலேயே வந்து போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் rohit sharma வந்து கேப்டன் கிரை பேபி அப்படின்னு சொல்லிட்டு அழுன்னு அழுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் பேஜில் போடுறாங்க. நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிக்கல ஆஸ்திரேலியா, ரெண்டுக்கு ஒன்றுன்னு தான் இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் முக்கியமான பிளேயர் ரோஹித் சர்மாவையும் விராட் கோலியும் கிண்டல் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஸ்மித்தை ஆஸ்திரேலியா டீம் இங்கே வந்திருக்கும் போது இந்தியன் க்ரௌடு கிண்டல் பண்ணும்போது விராட் கோலி கிண்டல் பண்ணாதீங்கன்னு சொன்னார். அப்படி இருக்கிற சமயத்தில் இங்கே விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் அப்படி கிண்டல் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் ஆடுங்க அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு அடுத்த மேட்ச் நீங்கள் இருப்பீங்களா இல்லையான்னு தெரியாதுன்ற ரேஞ்சுக்கு ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு இன்செக்யூர்ட் ஃபீலை இன்றைக்கி பிசிசிஐயும் அதுலேயும் பர்டிகுலராக gautham gambhir அவர்கள் உருவாக்கிட்டு இருக்கார் அப்படின்றது தான் என்னை பொறுத்தவரை என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஒரு பிளேயர் நல்லா இல்லைன்னா தூக்கவே கூடாதாப்பா அப்படின்றதெல்லாம் வேறங்க. ஆனால் டீமுக்குள்ளே ஒரு நல்ல அட்மாஸ்பியர் இருக்கணும். ஸோ உடனே வந்து எடுத்தவங்க ஒருத்தவங்க ஒரு மேட்சுக்கு லெவனே வந்து குழப்பி அடிக்கிறது. ஸோ இப்படி gautham gambhir அவர்கள் பண்ணுற விஷயங்கள் சரியில்லாதனால தான் இந்தியன் டீமு இருபத்தேழு வருஷமாக ஸ்ரீலங்காவில் போய் தோத்ததே கிடையாது. ஒன் டே மேட்ச்சு ரெண்டுக்கு ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு தோத்தாங்க. நியூசிலாந்து இங்கே இந்தியா வந்து ஜெயிச்சதே கிடையாது. மூணுக்கு ஜீரோன்னு வந்து இந்தியா தோத்துச்சு நியூசிலாந்துக்கிட்டே, இந்திய சொந்த மண்ணில். அதாவது மூணுக்கு ஜீரோன்னு மூணு டெஸ்ட் மேட்சும் தோத்தது தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இப்போ தான் தோக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆஸ்திரேலியாவில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் வச்சுக்கோங்க, இப்போ இது டூக்கு டூன்னு ஆகப்போதா இல்லை த்ரீக்கு ஒன்றுன்னு ஆகப்போதான்னு தெரியல. ஆனால் gautham gambhir வந்து ஒரு ஹிட்லர் மாதிரி செயல்படுறார் அப்படின்ற ஒரு விஷயம், இந்த கிரேக் செப்பல் வந்து செயல்பட்டார் கோச்சா. அந்த ஒரு மூடு தான் இப்போ மறுபடியும் ஃப்ளாஷ்பேக்காக வந்துட்டு போகிற ஒரு ஃபீல் வந்து ஏற்படுது. ஒரு பிளேயரை ஹேண்டில் பண்ணுற விதம்னு ஒன்று இருக்குது, மேன் மேனேஜ்மெண்ட்டுன்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போது ராகுல் டிராவிட் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன பண்ணார் அப்படின்னா ஆறு வருஷம் அவர் அண்டர் நைன்டீன் டீமை கோச் பண்ணார். கோச் பண்ணிட்டு தான் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமுக்குள்ளே வந்து வந்தாங்க. அப்படி அண்டர் நைன்டீன் டீமை வந்து கோச் பண்ணும்போது ஒரு அசிஸ்டன்ட் கோச் வந்து சொல்லியிருப்பார் கமெண்ட்ரியில், என்ன சொல்லியிருப்பாருன்னா, சிரேஷ் ஐயர் ஒரு யங் பிளேயர், அவரை ஒரு தடவை பார்க்க ரூமுக்கு போகிறாரு. ஸ்ரேயஸ் ஐயர் பாட்டு கேட்டுட்டு காலை வந்து ஒரு டேபிள் மேலே கால் வச்சுட்டு உட்காந்துருக்காரு. ராகுல் டிராவிட் உள்ளே போனோடனே அவர் எஞ்சி நிம்பாருன்னு பார்த்தா அப்படியே தான் இருந்தார். வெளியே வந்தோடனே ராகுல் டிராவிட் ஏதாவது கோவப்படுவார் அப்படின்னு நினச்சா ராகுல் டிராவிட் என்ன சொன்னார் அப்படின்னா, செம்ம கான்ஃபிடென்ட்ல அந்த பையனுக்கு அப்படின்னு சொன்னார். அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயத்தை வந்து பார்த்தாரு. இப்படி மோல்ட் பண்ணார் ராகுல் டிராவிட். ஒவ்வொரு பிளேயரையும் ஒரு ஆறு வருஷம் மோல்ட் பண்ணி கோச் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கற்றுக்கணுமோ அப்படி கற்றுக்கிட்டு டீமுக்குள்ளே வந்து வந்தாங்க. இதுவே கங்குலி அவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்றதுல அவர் டீமை மேனேஜ் பண்ணும்போது ரெண்டு பேர் இருப்பாங்களாம். கங்குலியே சொல்லுவார், ஒருத்தவர் வந்து ராகுல் டிராவிட் எட்டு மணிக்கு வந்து சாப்பிட்ணும், எட்டு அஞ்சுக்கு ஆப்பிள் சாப்பிட்ணும், எட்டு பதினஞ்சுக்கு பஸ்ஸில் ஏறணும்னா அவ்வளோ சின்சியராக கரெக்டாக டெடிக்கேட்டடாக போய் டிசிப்ளினாக இருப்பார். இன்னொரு பிளேயர் யுவராஜ் சிங், ஃபஸ்ட்டு மேட்சுக்கு முந்தின நாள் நைரோபியில் மேட்ச் நடக்குது, வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறோம். அப்படி வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லும் போது யாருக்கும் தெரியாமல் என்ன பண்ணிட்டாப்புல, பார்ட்டி பண்ணுறதுக்காக போயிட்டார். அப்புறம் நான் பார்ட்டி பண்ணுற இடத்துல போய் கூட்டிகிட்டு வந்து, சரி சின்ன பையன் ஜாலியாக போயிட்டான், அதுக்காக வந்து இதை பெருசாக்கலை, பிசிசிஐட்டெல்லாம் சொல்லி பெருசாக்கலை, அவனை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சேன். ஆனால் அடுத்த மேட்ச் வந்து அவன் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக எயிட்டி சம்திங் அடித்து எங்களை வந்து பயங்கரமாக வின் பண்ண வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு யுவராஜ் சிங் அவர்களை பற்றி சொல்லியிருப்பார். ஸோ ரெண்டு பேட்டர்ன் ஆஃப் பிளேயரும் என்னோட ரூமில் இருந்தாங்க, ரெண்டு பேரையும் நான் மேனேஜ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மேன் மேனேஜ்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அதை மேனேஜ் பண்ண வேண்டிய அந்த திறமை அப்படின்றது இருக்கணும். gautham gambhir அப்படின்றவர் அஸ் அ கோச் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் இதுக்கு முன்னாடி கோச் பண்ணியிருக்காரா? கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா மென்டராக தான் இருந்திருக்காரு. ஒரு அட்வைஸ் பண்ணுற அந்த கேட்டகரிக்குள்ளே தான் வந்து இருந்திருக்காங்க. உண்மையாக நீங்கள் உள்ளே போய் தேடி பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடனுடைய ஹெட் கோச் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரகாந்த் பண்டிட் அப்படின்றவர் தான் ஹெட் கோச். அவர் சாதாரணமான ஆள் கிடையாது. மூணு தடவை மும்பை டீமை ரஞ்சி வின் பண்ண வச்சிருக்காரு. எப்பா மும்பை பெரிய டீம்பா, அதனால வின் பண்ண வச்சிருப்பாருன்னா விதர்பான்னு ஒரு டீம், அந்த டீம்லாம் ரஞ்சியில் பெரிய அளவில் பெர்ஃபார்ம் பண்ணாத ஒரு டீமை ரெண்டு தடவை ஃபைனலில் வின் பண்ண வச்சிருக்காரு. மத்திய பிரதேஷ்னு ஒரு டீமை ஒரு தடவை ஃபைனலில் வின் பண்ண வச்சிருக்காரு. ஸோ மத்திய பிரதேஷ் விதர்பாவெல்லாம் பண்ணுறது பெரிய விஷயம். அப்படிப்பட்ட ஒரு ஹெட் கோச் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்கு இருந்தது மிக முக்கியமான காரணம். அதனால தான் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஜெயிச்சாங்க. கம்பீருக்கு வந்து கோச் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஸோ அந்த சந்திரகாந்த் பண்டிட்டை பற்றி படிக்கும்போது அது மட்டும் இல்லாமல் ஆண்டி ஃப்ளவர் சொல்கிறாரு, அவர் வந்து இங்கிலாந்து டீமுடைய கோச்சாக இருந்திருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, Gautam Gambhir Indian team coach okay, எந்தெந்த டீமெல்லாம் கோச் பண்ணியிருக்காரு, அவர் கோச் கிடையாது, கோச்சுன்றது ஒரு பெரிய ப்ராசஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு கட்சி சார்பாக இருந்து அந்த கட்சியினுடைய ஃபேவரிசமில் இவர் வந்து உள்ள கோச்சாக வந்து வந்துட்டார். கேகேஆர் வின் பண்ணதுக்கப்புறம் அப்படி கோச்சாக வந்துட்டார். நீங்கள் இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இந்தியன் டீம் பேட்டிங் கோச் வச்சுக்கோங்க, இந்தியன் டீம் பவுலிங் கோச் வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி பரத் அருண் அப்படின்ற ஒருத்தர் சூப்பரான பவுலிங் கோச்சாக இருந்து ஆஸ்திரேலியாவில் நம்ம வின் பண்ணியிருக்கோம், அவரை வச்சுக்கோங்க. விக்ரம் ரோத்தோ அவர் பேட்டிங் கோச்சாக இருந்திருக்காரு, ராகுல் டிராவிட்டுக்கு கீழே அவர் நல்லா பண்ணார், அவரை வச்சுக்கோங்கன்னு சொல்லும்போது எனக்கு இந்தியன் ஆட்கள்லாம் வேணாம். சரி ஓகே, பவுலிங்கில் ஜகீர் கான் ரொம்ப நாளாக அப்ளை பண்ணிட்டு இருக்காரு, அவரை வச்சுக்கோங்கன்னா அவரும் எனக்கு வேணாம். இப்படி சொல்லி இப்போ விக்ரம் ரத்தம் என்ன தெரியுமா பண்ணார்? நியூசிலாந்து பேட்டிங் கோச்சாக போயிட்டார். அவர் நியூசிலாந்து பேட்டிங் கோச்சாக போனதுனால தான் அவருக்கு தெரியும்ல எப்படி பண்ணால் இந்தியன் டீமை வந்து அவுட் ஆகலான்னு. அவர் பேட்டிங் கோச்சாக இருந்ததுனால தான் நியூசிலாந்து சீரீஸில் நம்ம த்ரீக்கு ஜீரோன்னு உத வாங்கினதுக்கு இதுவும் ஒரு காரணம். அப்போ இவர் யார் எடுத்துகிட்டு வந்தார்? எனக்கு பிடிச்ச மார்க்கில் எடுத்துகிட்டு வரேன், அபிஷேக் நாயர் எடுத்துகிட்டு வரேன், அப்புறம் இன்னொரு பிளேயர், நெதர்லாந்து பிளேயர் ஏதோ ஒரு பிளேயர், அவர் எல்லாமே கேகேஆரில் ஒரு ஃப்ரெண்டாக இருந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது எடுத்தோம் கவுத்தோன்னு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்றது தான் கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றதையும் சொல்லுங்கள். மேன் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட விராட் கோலியோட சண்டை போட்டார் லக்னோவில் இருக்கும்போது. இப்படி கிரவுண்டில் வந்து எந்த பிளேயரும் சண்டை போட்டதில்லை. அவர் வந்து டீம் விட்டு வெளியே போனோடனே எங்கெல்லாம் இன்டர்வியூ கிடைக்குதோ அங்கெல்லாம் மகேந்திர சிங் தோனியை கழுவி கழுவி ஊற்றுனார். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரோஹித் சர்மாவோட பஞ்சாயத்து வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு விஷயங்க, கேரி கிறிஸ்டன் வந்து கோச்சாக இருக்கும்போது இந்தியன் டீமில் ஒரு மென்டல் ஒரு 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 சைக்காலஜிக்கல் அனலிஸ்ட் வந்து இருந்தார். மென்டல் ஸ்ட்ரென்த்துக்காக ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் உப்டனோ ஏதோ ஒன்று, ஒரு பேர், அவரோட பேர் அப்டன் ஏதோ ஒன்று. அவரே என்ன சொல்லியிருப்பார்னா ஒரு இன்டர்வியூவில், நான் பார்த்த மனிதர்கள்லேயே ரொம்ப நெகட்டிவ் திங்கிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ரொம்ப அவநம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் யாருன்னா gautham gambhir தான். நூற்றம்பது ரன் அடிச்சுட்டு வந்தாருன்னா சந்தோஷமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த மேட்ச் இரநூறு அடிக்கணும்னு சொல்லுவாங்க ஜென்ரலாக. ஆனால் இவர் நூற்றம்பது அடிச்சுட்டு வந்தால் கூட இரநூறு அடிக்காமல் விட்டேன்னு ரொம்ப நெகட்டிவாக அதை பற்றியே பேசிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைக்காலஜிஸ்ட் ட்ரெயினர், அவர் கூடவே ட்ராவல் பண்ணவர், இந்தியன் டீமில் இருந்தவர் சொல்லியிருக்காரு. இப்போ இல்லை, இப்போ சொல்லலை, இப்போனா எல்லாரும் ஒரு குறை சொல்கிறாங்க நம்மளும் சொல்லி விடுவோன்ற மாதிரி இப்போ சொல்லலை, முன்னாடியே வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், கும்ளேவுக்கும் விராட் கோலிக்கும் இடையில செட் ஆகலை அப்படின்னு சொல்லும் போது கும்ளேக்கு பதிலாக என்ன பண்ணாங்க அப்படின்னா ரவிசாஸ்திரி கொண்டு வந்தாங்க. ரவிசாஸ்திரி அஸ் அ பர்சன் நார்மலாக ஒரு கோச் அப்படின்றவங்க வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்குறதுன்றதை தாண்டி டீமை அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமை ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கான்ஃபிடென்ட்டாக வச்சுக்கணும். அந்த விஷயத்தை நிறைய நேரங்களில் ரவிசாஸ்திரி அவர்கள் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அஸ்வினே யூடியூப் சேனலில் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் இப்போ அஸ்வின் வந்து திடுதிப்புன்னு ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சோடனே ரிட்டையர் ஆயிருப்பாங்க. அஸ்வினோட அப்பா சொல்லியிருப்பாங்க, என் பையனை வந்து ஒழுங்கா அவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க, ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பாங்க. ஆனால் அஸ்வின் வந்து அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, எங்கள் அப்பா தெரியாமல் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நாட்டாமா ஸ்டைலில், இந்த செந்தில் கவுண்டமணி ஸ்டைலில் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சி ட்விட்டரில் வந்து முடிச்சிருப்பார். ஆனால் இப்போ கம்பீர் அவர்களும் அஸ்வின் அவர்களும் அந்த பேசின விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் கம்மியானதுனால தான் அவர் வந்து திடுதிப்புன்னு ரிட்டையர் ஆன ஒரு ஃபீல் வந்து நமக்கு இப்போ புரிஞ்சு கொள்ள முடியுது. அதே மாதிரி rohit sharma அவர்களையும் உட்கார வைக்கிறது அப்படின்றது ஹேண்டில் பண்ணுற விதம்னு இருக்குது பார்த்தீங்களா. ஒரு பிளேயர் நல்லா விளையாடலான்ற உட்கார வைக்கிறது வேற, அந்த ஹேண்டில் பண்ணுற விதம் கொஞ்சம் ரூடாக இருக்கோ அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து எனக்கு வந்து வருது. இது rohit sharma மேட்டரில் மட்டும் இல்லைங்க, ஹார்திக் பாண்டியா தான் டி டுவெண்ட்டி டீமுடைய கேப்டன் அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு சொல்லி வச்சுருந்தாங்க. அப்படி தான் வந்து டியூன் பண்ணாங்க. ஹார்திக் பாண்டியாவும் ஃபைனல் மேட்ச்சு சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிராக ரொம்ப நல்லா பவுலிங் போட்டார். அந்த சீரீஸ் நல்லா ஆடினார், ரொம்ப இமோஷனலாக இருந்தார், டெடிக்கேட்டடாக இருந்தார். அப்போ அவர் கேப்டன் ஆகணும்னு நினச்சிப்பார்ல, ஏன்னா குஜராத்தை ஒரு தடவை வின் பண்ண வச்சிருக்காரு, ஒரு தடவை ஃபைனல் வரையும் கொண்டு போயிருக்காரு. மும்பைக்கு வந்ததுக்கப்புறம் தான் சுமார் மூஞ்சி குமாராக இருக்குது அவருடைய கேப்டன்சி அப்படின்னு சொல்லிட்டு கிரிட்டிசைஸ் வந்து பண்ணுறாங்க.
இருந்தாலும் நிரூபித்த ஒரு மனிதர் தான் அவர் தான் அடுத்த டி டுவெண்ட்டி கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது திடுதிப்புன்னு அவர் கிடையாது, சூரியகுமார் யாதவ். சூரியகுமார் யாதவ் வந்து நான் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் டீமில் முன்னாடி இருக்கும் போதுலேருந்து எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பித்து சூரியகுமார் யாதவ்கிட்ட கொடுத்துட்டாங்க. சூரியகுமார் யாதவ் நல்லா தான் கேப்டன்ஷிப் பண்ணுறாரு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் ஹார்திக் பாண்டியான ஒரு மனுஷனை ஆசையை காட்டி கூட்டிகிட்டு வந்துட்டு இல்லைப்பா சூரியகுமார் யாதவ்னு தூக்கி கொடுக்குறது அப்படின்றது டீமுக்குள்ளே ஒரு ரிஃப்டை கிரியேட் பண்ணுமா இல்லையா? பந்த் வந்து அப்போ தான் வந்து காயத்துலேருந்து வெளியே வந்து நல்லா ஆடிட்டு இருக்கும்போது ஒரு இன்னொரு இன்செக்யூரிட்டி டக்குன்னு வந்து சஞ்சு சாம்சனை டி டுவெண்ட்டியில் சேர்க்கிறது, பங்களாதேஷ்க்கு எதிராக சஞ்சு சாம்சனை சேர்க்கிறது என்னென்னா ஒரு காம்படிஷனை கிரியேட் பண்ணுறதுன்றது வேற, இன்செக்யூரிட்டியை கிரியேட் பண்ணுறதுன்றது வேற. அஸ்வின் வந்து நல்லா போலிங் போட்டுகிட்டே இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் இருக்காங்க, குல்தீப் யாதவ் இருக்காங்க, இருந்தாலும் ஒரு ஆஃப் ஸ்பின்னராக டக்குன்னு வாஷிங்டன் சுந்தரை கூட்டிகிட்டு வந்தது. ஸோ இது எல்லாமே டீமுக்காக அப்படின்னு யோசித்தா டீமுக்காக. இதை இன்னொரு ஆங்கிளில் யோசித்து பாருங்க, ஒரு இன்செக்யூரிட்டியை ஒரு பிளேயருக்கு கிரியேட் பண்ணோம். அஸ்வினுக்கு வாஷிங்டனை வச்சு கிரியேட் பண்ணோம், ஹார்திக் பாண்டியாவுக்கு நிதிஷ்குமார் ரெட்டி அவர்களை வச்சு கிரியேட் பண்ணோம், ஹார்திக் பாண்டியா கேப்டன்ஷிக்கு சூரியகுமார் யாதவ் வச்சு கிரியேட் பண்ணோம். இப்படி எல்லா பிளேயருக்கும் வந்து ஒரு பதட்ட நிலையிலே எல்லாரையும் உட்கார வைக்கிறது. பந்துக்கு சஞ்சு சாம்சனை வச்சு கிரியேட் பண்ணுறது, காம்படிட்டிவாக வச்சுக்கிறது தப்பே கிடையாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு பதட்ட சூழ்நிலையை கிரியேட் பண்ணுறது, இன்செக்யூர் ஃபீலை கிரியேட் பண்ணால் எல்லாரும் நம்மக்கிட்ட வந்து நிற்பாங்க, ஐயோ நம்மளை தூக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயந்து நம்மக்கிட்ட வந்து நிற்பாங்க. இந்த ஆட்டிடியூட் தான் கிரேக் செப்பல் கிட்ட இருந்தது. இந்தியன் டீமுக்கு இந்த பேட்டர்ன் ஆஃப் ஆட்டிடியூட் ஒர்க் அவுட்டே ஆகாது. ஸோ மேபி அவர் ஆட்டிடியூட்டை மாற்றினார்னா இந்தியன் டீமில் கோச்சாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையும் சர்வே பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அதற்கான ரிசல்ட் தெரியும். ரிசல்ட்டுக்கு அப்புறம் அவருடைய பதவி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எனக்கு தோன்ற விஷயம். என்னதான் அரசியல் பின்புலம் இருந்தாலும் செல்வாக்கு இருந்தாலும் இந்த அரகண்டாக ஒரு நேச்சர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மேன் மேனேஜ்மெண்ட்ன்ற ஒரு தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு கோட்டே ஆகாது. சுமாராக விளையாடுற பிளேயர் கூட நீங்கள் two thousand seven T twenty world cup எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜோகிந்தர் சர்மான்ற ஒரு சுமாராக விளையாடுற பிளேயர் தான். அவர் கையில் பாலை கொடுத்து நீ போடு நம்ம ஜெயிப்போம், தோத்தா எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேன், என்ன தான் திட்டுவாங்க, உன்னைய திட்ட மாட்டாங்க, நான் எல்லா பிளேமையும் நான் எடுத்துக்கிறேன், ஜெயிச்சா கிரெடிட் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி பாலை கையில் கொடுத்ததுனால தான், தோனி கொடுத்ததுனால தான் ஜோகிந்தர் சர்மா அன்னைக்கு ஹீரோவாக மாறினார். அப்போ சுமாராக ஆடுறவங்கள கூட மோட்டிவேட் பண்ணி கான்ஃபிடென்ஸ் கொடுத்து செக்யூர் ஃபீல் கொடுத்தோம்னா செம்மையாடுவாங்க. அதே நேரத்தில் நல்லா ஆடுற பிளேயரை கூட நம்ம பதட்டம் அடைய வைக்க முடியும் அப்படின்றதுக்கு gautham gambhir பண்ணுற விஷயங்கள் சாட்சியாக இருக்குன்னு தோணுது. அதுக்காக கௌதம் கம்பீரை சோசியல் மீடியாவில் ரிப் gautham gambhir, அவருடைய ஃபேமிலிக்கு ரிப் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மாவுடைய ஃபேன்ஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அது தவறானது. யாரை வேணால் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், ஆனால் இவ்வளோ தூரம் போய் ரிப்புலாம் போடுறது அப்படின்றது தவறானது. இது ஏற்கனவே ஹார்திக் பாண்டியாவுக்கும் நடந்தது, அது ஒரு தவறான விஷயம். மேன் மேனேஜ்மெண்ட்றது நீங்கள் எவ்வளோ செல்வாக்காக இருந்தாலும் எவ்வளோ உயரிய பதவியில் இருந்தாலும் மேன் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அழகாக வந்து சொல்லித் தருவாங்க ஹெச்ஆரில். என்ன சொல்லித் தருவாங்க அப்படின்னா, ஒரு தக்காளி பழத்தை எடுத்துக்கோங்க, தக்காளி பழத்தை நெத்திக்கு நடுவில் வச்சுக்கோங்க. ரெண்டு பேர் இருக்காங்கன்னா நெத்திக்கு நடுவில் வச்சுக்கோங்க. அப்படி வைக்கும் போது ரொம்ப நெருங்கிட்டீங்கன்னா தக்காளி பழம் நசுங்கிரும், ரொம்ப விலகிட்டீங்கன்னா தக்காளி பழம் கீழே விழுந்துரும். ஒரு லீடராக இருக்கிறவங்க ரெண்டுக்கும் நடுவில் ஒரு ப்ளே பண்ணணும். ஒருத்தவங்களோட ரொம்பவும் நெருங்கிடக்கூடாது, நெருங்கினா நசுங்கிரும். ரொம்பவும் விளையிடக்கூடாது, கீழே விழுந்துரும். ரெண்டுக்கும் நடுவில் ஹோல்ட் பண்ணி நம்பிக்கையை உருவாக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை gautham gambhir மிஸ் பண்ணுறாரோன்னு தோணுது. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? கௌதம் கம்பீருடைய கோச்சாக வந்த செயல்பாடை பொறுத்தவரையும் உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.